அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி. காலையில் சூரிய உதயம் வந்து ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்கு வந்து சூரிய உதயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. திதி காலையில் பதினோரு மணி ஒரு நிமிஷம் வர திருதியை திதி. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு பத்து பத்து மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சதய நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நாமம் வந்து யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நமக்கு ஆறு மணி வரைக்கும் வந்து மரண யோகம். அதற்கு பிறகு இரவு பத்து மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. கரணம் வந்து அதிகாலை பன்னிரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். பின்பு காலையில் பதினோரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் பத்திர கரணம். அதற்கு பிறகு இரவு ஒம்பது மணி ஐம்பத்தி ஓரு வரைக்கும் பவகரணம். சந்திராஷ்டமம் வந்து இன்னைக்கு இன்று இரவு பத்து மணி பதினேழு வரை பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை சனி ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சனி ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ப மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் குளிகை நேரம் வந்து இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை. வடக்கு திசையில் வந்து நம்ம ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பரிகாரம் வந்து பால், கொஞ்சமாக பால் எடுத்து நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வச்சுட்டு கணபதி இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு உங்களோட காரியத்தை வந்து நீங்கள் எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிட்டு அந்த பாலை வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து குடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்க வேண்டிய காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நமக்கு வந்து நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இவங்க வந்து நாளைக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணி போகலாம் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அப்படின்னா, கொஞ்சமாக நீங்கள் வந்து சோம்பும் கொஞ்சம் கல்கண்டும் போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகிறது நல்லது. அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கணபதி, இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை நினச்சி இன்றைக்கி என்னோட நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்கணும், எனக்கு வந்து நல்ல எல்லா விஷயங்களும் நான் போகிற விஷயங்கள் வந்து நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சிட்டு கல்கண்டும் அந்த சோம்பும் வந்து சாப்பிட்டு நீங்கள் போகிறது நல்லது. அப்படி கல்கண்டு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரையும் சோ சோம்பும் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதாவது சுகர், ஒயிட் சுகர் வச்சு நீங்கள் வந்து சோம்பு வச்சு சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்திலிருந்து இன்னைக்கு இந்த நாள் பூரா உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து சதுர்த்தி தி திதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால சங்கடகர சதுர்த்தி வந்து இன்றைக்கி இருக்குது. அந்த சங்கடகர சதுர்த்தியில் நம்ம விநாயகரை கும்பிடுறது வந்து ரொம்பவே நல்ல சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த திதி வந்து சதுர்த்தி திதியில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கல்வி புதுசாக வந்து குழந்தைங்களுக்கு டியூஷன் சேர்க்கறது, புதுசாக ஏதாவது ஒரு பாடம் வந்து நம்ம படிக்க போகணும், படிக்க ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு அட்மிஷன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நல்ல நாள். அதே மாதிரி நமக்கு வந்து விதையை வந்து விதைக்கிறது, செடி நடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த சதுர்த்தி திதியை வந்து பயன்படுத்திக்கலாம். மந்திரங்கள் உபதேசம் பெறதுக்கும், மந்திரங்கள் வந்து சொல்லி நம்ம வந்து ஸ்லோகங்கள் சொல்லி படிக்கிறதுக்கும், கடவுளை கும்பிட்றதுக்கும் நமக்கு வந்து இந்த திதி வந்து ரொம்ப நல்ல திதி. நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த பஞ்சாங்கத்தை வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த யோகத்தில் வந்து சித்த யோகம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கவனமாக உங்களுக்கு நல்ல காரியத்துக்காக உங்களுக்கு வந்து எந்த ஓரையில் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.